என் தங்கமே, இன்று உனக்கு சொல்வது சாதாரணமான வார்த்தைகள் இல்லை. என் இதயத்தில் இருந்து வந்த அம்மனின் கட்டளைகள். நீ எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்திருந்தாலும் யாரோ உன் வெற்றியை பாதிக்க கணக்காக திட்டமிட்டிருந்தார்கள். என் தங்கமே, அது உனக்கு தெரியாமல் நடந்தது. உன்னை நம்பியவர்களுள் ஒருவரின் முகமூடி கிழியப்போகிறது. உறவாக வந்த ஒருவர் உனக்கே தடையாக முயற்சி செய்ததை அம்மன் இனிமேல் பொறுக்க மாட்டார். உன்னை அழவைத்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் அவரவருக்கான தீர்ப்பு இன்று எழுதப்பட்டு விட்டது. நீ வாழ்க்கையில் திடீரென ஏதோ தடைகள் சந்தித்தாய். வேலைவில் பிரச்சனை, உறவில் சண்டைகள், வீட்டில் நிம்மதி இல்லாமல் போனது. காரணம் புரியாமலே நீ உன்னை தான் குற்றவாளி என்று நினைத்தாய். ஆனால் உண்மையை அம்மன் உனக்கு இன்று வெளிப்படுத்த போகிறார். நீ நடக்க முயன்ற பாதையை யாரோ கல்லிட்டு அடைத்து வைத்திருந்தார்கள். என் தங்கமே, கடவுள் கொடுக்கும் சோதனை வேறு, மனிதன் செய்யும் துரோகம் வேறு. அம்மன் கொடுக்கும் சோதனை உன் வளர்ச்சிக்காக. ஆனால் சிலர் செய்த துரோகம் உன்னை தள்ளிவிடத்தான். ஆனால் இப்போ அவர்கள் பயப்படும் காலம் துவங்கிவிட்டது. நீ மெதுவாக முன்னேறியும் உன்னை தடுத்தவர்கள் உனக்கு சமமானவர்கள் இல்லை, உன்னைவிட தாழ்ந்த எண்ணம் கொண்டவர்கள். என் தங்கமே, நீ யாரையும் கெடுக்க நினைக்காத மனம் கொண்ட குழந்தை. அதனால் தான் உனது நேர்த்தியை பயன்படுத்தி உனக்கு பின்னால் விளையாடினார்கள். அவர்கள் உன் நம்பிக்கையையே ஆயுதமாக பயன்படுத்தினார்கள். நீ கொடுத்த அன்பை அந்தஸ்தாக எடுத்துக்கொண்டு உன்னையே தாழ்த்த முயன்றார்கள். ஆனால் இன்று அதற்கு முடிவு. அம்மன் சொல்கிறார், எனது குழந்தையின் வாழ்க்கையில் யாரேனும் தவறான நோக்கத்துடன் நுழைந்திருந்தால் இன்று முதல் அவர்கள் கீழே விழப்போகிறார்கள். உன்னை சிரித்த முகத்துடன் பார்த்து பின்னால் பொறாமையின் நரகத்தை உருவாக்கியவர்கள் இன்று உன் வெற்றி முன் தோல்வியின் வாசம் மட்டும் வீசப்போகிறது. நீ எத்தனை தடவை சரிந்தாலும் மீண்டும் எழுந்தே வருகிறாய். அது சாதாரண விஷயம் இல்லை. ஓர் அப்பரிசோதனை உன்னுள் உள்ளது. உன் மனதில் கொஞ்சம் கூட நம்பிக்கை போகவில்லை. அது உன்னை தடுக்கும் சக்தியை படைக்காத தெய்வீக அருள். அவர்கள் நீ முடிவடைந்து விட்டாய் என்று நினைத்தார். ஆனால் அம்மன் சொல்லுகிறார், இது தான் உன் துவக்கம். மீதுள்ள சொல்வினையும் கொள்வினையும் இன்று எரிந்து சாம்பலாகிறது. நீ கவலைப்பட வேண்டாம், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன்னுடைய ஒரே கண்ணீர் சொட்டும் துளி காற்றில் பயணம் செய்தாலும் அது எனது பாதத்திலே விழுகிறது. நான் அறியாமல் எதுவும் நடக்காது. என் தங்கமே, உன் முன் வந்த சோதனை எல்லாமே நான் கவனத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். நீ பதறாமல் இருந்தாய். அங்கிருந்தே உன் வெற்றி துவங்கியது. உன்னை குறைத்து பேசுவோரை விட நீ உயரமானவள் என்பதற்கான சான்று அது. யாரோ உன்னை தள்ள முயற்சி செய்ததால் தான் இன்று நீ எழுந்து நிற்க கற்றுக்கொண்டாய். யாரோ உன் பெயரை களங்கப்படுத்த நினைத்ததால் தான் இன்று உன் குணத்தின் மேன்மை வெளிப்பட்டது. உன்னை கடந்து வெற்றி அடைய நினைத்தவர்கள் இன்று உன் நிழலுக்கும் சமமாக இல்லாமல் போகிறார்கள். நீ எவ்வளவு நேரம் தாங்கி நிற்க முடியும் என்று உன்னை சோதிக்க வந்தவர்கள்தான் இன்று நடுங்க போகிறார்கள். மனிதர்கள் திட்டம் போடலாம், ஆனால் அந்த திட்டத்தை கைமாறு செய்யும் சக்தி எனக்கே உண்டு. எனது தங்கத்திற்கு எந்த தீங்கும் வர முடியாது. அவர்களது சதி உன்னை ஒரு முட்டுக்கட்டைக்கு தள்ளியிருந்தாலும் அந்த சுவரையே நீ கதவாக்கி நீயே வெற்றி பாதை உருவாக்கப் போகிறாய். நிறுத்த முயற்சி செய்தவர்கள் இன்று உன் பின்னால் ஓடி பின் தொடர வேண்டிய நிலை உண்டாகப் போகிறது. வாழ்க்கை உன்னை சோதித்தது, உன்னை வலுவாக மாற்ற அம்மன் உனக்கு அனுமதி கொடுத்தார். ஆனால் மனிதர்களின் துரோகம் உன்னை உடைக்க முயன்றது. அது அம்மன் பார்க்காமல் இல்லை. என் தங்கமே, இன்று இரவு முதல் உன் எதிரிகளின் நாக்கு கட்டுப்பட போகிறது. உன்னை பற்றி அவர்கள் பேசும் பொய்களும் திட்டமிடும் கபடமுமே அவர்களிடம் திரும்ப போகிறது. நீ எந்த தவறும் செய்யாதபோதும் உன்னை தவறாக காட்ட முயன்றார்கள். உன் நல்ல உள்ளத்தை பலவீனமாக நினைத்தார்கள். உன் அமைதியை பயமென நினைத்தார்கள். ஆனால் அது உன் ஆற்றலின் உச்ச நிலை என்பதை அவர்கள் அறியவில்லை. அமைதியாக நிற்கும் மனிதரை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது. ஏனெனில் உள்ளே ஒரு புயல் இருக்கிறது. அது வெடித்தால் யாரும் தாங்க முடியாது. அந்த புயல் தற்போது எழுந்துவிட்டது. என் தங்கமே, நீ அனுபவித்த கோபம், துன்பம், அநியாயம் இவை எல்லாம் ஒன்றிணைந்து சக்தியாக மாறுகிறது. நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் இப்போ அம்மனின் ஆசீர்வாதத்தின் ப்ரொடெக்ஷன்ல தான் இருக்கும். உன் பணம் தடைப்பட்டது, உன் அரை வழியில் வேலைகள் முடங்கிவிட்டது, ஓர் அழுத்தம் உன் மனசை அவதிப்படுத்தியது. அது அவர்கள் போட்ட தடை. ஆனால் அம்மன் இப்போது எல்லா பூட்டுகளையும் திறக்கப் போகிறார். உன் பெயரில் மூடப்பட்ட கதவுகள் அனைத்தும் திறக்கப் போகின்றன. இன்று முதல் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மனம் பரப்ப போகிறது. உன் குடும்பம் நிம்மதியடையும். உன் வாழ்க்கை வண்ணமாக மாறும். உன் உழைப்பை கண்டு அம்மன் கை கொடுக்கிறார். தடுக்க நினைத்தவர்களே உன்னை உயர்த்துவதற்கு காரணமாகிவிடுவார்கள். இது தான் நீதியும் உண்மை வழியும் அம்மன் ரூபமும். என் தங்கமே, நல்லவர்களை யாரும் தடுக்க முடியாது. பொறாமை கொண்டவர்கள் முயற்சி செய்தாலும் நல்லவரின் நன்மை அந்த தடையை உடைத்தே விடும். உன்னிடம் கடவுளின் ஸ்பெஷல் கிரேஸ் உள்ளது. அதனால்தான் சோதனைகள் வந்தது. அவற்றை கடந்து வெற்றி பெறும் திறன் உன்னிடம் இருக்கிறது என்பதற்கு சான்று அது. இரவில் தூங்கும் போது கூட சிந்தனைகள் உன்னை கலக்கின. உன் இருதயத்தின் அழுகையை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அந்த கண்ணீர் இன்று வெற்றியாக மாறும். உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் சந்தோஷம் மட்டும் நிறைவடையும் நாட்கள் தொடங்கிவிட்டது. உன்னை தடுக்க முயன்றவர்கள் உன் முன்னே முன்னால் பாதை திறக்க நான் காத்திருக்கிறேன். அவர்கள் தடை உனக்கு வளர்ச்சிக்கான படிக்கற்களாகிவிட்டன. அதை அம்மன் உருவாக்கிய அதிசயம் என்று புரிந்து கொள். இனிமேல் உன் வாழ்க்கையில் உன்னை ஆதரிக்கும் மனிதர்களே வரப்போகிறார்கள். பாசம் கொண்டவர்கள் உன் கையை பிடிக்கப் போகிறார்கள். உன்னை ஏமாற்ற நினைத்தவர்கள் தாமே தங்கள் பாதையில் தடுமாறப் போகிறார்கள். உன் பெயரை தவறாக திட்டமிடுகிறவர்களின் பெயரில் தான் களங்கம் படும். உன் நன்மையே அவர்களின் தண்டனையாக மாறும்.
என் தங்கமே, இன்னும் என்ன பயம் உனக்கு? அவள் உன்னோடு இருப்பவரை உலகம் முழுவதும் உனக்கு சாதகம் தான். பயப்பட வேண்டாம், தள்ளி சென்றவர்களை நினைத்து வருந்த வேண்டாம், உன்னை உயர்த்த வந்தவர்களை வரவேற்க வேண்டாம். உன் வாழ்வின் புத்தம் புதிய அத்தியாயம் இன்று துவங்கிவிட்டது. அம்மன் உனக்கு சொல்கிறார், நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், நிற்கக்கூடாது, நம்பிக்கை போகக்கூடாது. உன் பக்கம் நான் இருக்கிறேன், உன் பின்னால் உன் கண்ணீர் இருக்கிறது, உன் மேலே என் ஆசீர்வாதம் இருக்கிறது. உன்னை தள்ள முயன்றவர்கள் கீழே விழ முயற்சிக்கிறார்கள், உன் விசுவாசம் உயரத்தில் தோன்றும். என் தங்கமே, அதை மறக்காதே. அம்மன் சொல்கிறார், இது உன் வெற்றி தொடக்க நாள். உன்னை தடுக்க முயன்றவர்கள் இனிமேல் உன் வெற்றிக்கான சாட்சிகள். உன் மனம் அமைதியாகட்டும், உன் நாட்கள் மகிழ்ச்சியாகட்டும், உன் வாழ்வு ஒளியாகட்டும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என் தங்கமே. இன்று முதல் யாரும் உன்னை தடுக்க முடியாது. என் தங்கமே, உன்னிடம் சொல்ல வேண்டியதை இன்னும் நிறைய அம்மன் வைத்திருக்கிறார். உன் மனதில் அடங்கி கிடக்கும் புண்களின் குரலை நான் கேட்கிறேன். யாரும் அறியாத அளவுக்கு நீ போராடினாய், உள்ளுக்குள் கத்தினாய், ஆனால் வெளியே ஒரு சிறிய புன்னகை மட்டும் எடுத்து காட்டினாய். எவ்வளவு வலியை நீ மறைத்து வைத்திருக்கிறாய் என் தங்கமே, அதை பற்றி நீ கூட சொல்ல சொல்ல சோர்ந்து போனாய். உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு ஒரு பாறை போல உன் இருதயத்தின் மீது அழுத்தமாக இருந்தது. ஆனால் அம்மன் உன்னை புரிந்து கொண்டார். உனக்காகவே கண்களை மூடாமல் காத்து கொண்டிருந்தார். உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் ஒரு திட்டம். அது மனிதன் பண்ணிய திட்டம் இல்லை, அது தெய்வீக கணக்கில் நடந்த திட்டம். சிலர் தடுக்கட்டும், சிலர் நசுக்கட்டும், சிலர் ஒதுக்கட்டும், ஆனால் நீ உயர்வதை பார்க்கவே அவர்கள் தோல்வி அடைய போகின்றனர். நீ ஒருநாள் உன் வாழ்க்கையில் வெற்றியடைவாய் என்று யாருக்கும் நம்பிக்கையே இல்லை. உன்னை தாழ்வாக மதிப்பிட்டார்கள், உன் திறமையை அவமதித்தார்கள், நீ என்ன செய்து காட்டப்போகிறாய் என்று கேலி செய்தார்கள். நீ எதுவுமே இல்லை, உன்னால் எதுவும் முடியாது என்று நெருக்கமானவர்கள் கூட உயிரை காயப்படுத்தும் வார்த்தைகளை உன் மீது வீசினார்கள். ஆனால் உன் உள்ளத்தில் இருந்த தீப்பொறியை அவர்கள் அறியவில்லை. அப்படிச் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் உன்னை இன்னும் வலிமையாக்கியது. என் தங்கமே, நீ உன் மதிப்பை உணர ஆரம்பித்த நாள் முதல் உலகமே உனக்கு வணங்கத் துவங்கும். அந்த நாள் இன்று தொடங்குகிறது. நீ சந்தித்த ஒவ்வொரு அநியாயமும் உனக்கே நன்மையாக மாறும். யாரோ உன் நம்பிக்கையை பயன்படுத்தி உன்னை தள்ள முயன்றனர். ஆனால் இன்று அவர்கள் தாமே தங்கள் சொந்த கண்ணியில் விழுகிறார்கள். அதுவே தெய்வ நீதியின் சக்தி. நீ ஒருவரை நம்பி எல்லாவற்றையும் பகிர்ந்தாய். அந்த நம்பிக்கை ஒரு நாள் துரோகமாக மாறினது. உன் இருதயம் உடைந்தது. மக்கள் பேசும் பொய்களை நீ நம்பி உன்னை பற்றி சந்தேகப்பட ஆரம்பித்தாய். ஆனால் உண்மையை அம்மன் பார்க்காதா? நீ எத்தனை தடவை இரவில் தனியாக அழுதாய். உன் பிலோ கூட அந்த கண்ணீரின் சாட்சியாக இருந்து இருக்கிறது. ஆனால் அந்த கண்ணீர் ஒவ்வொன்றுக்கும் நான் ஒரு ஆசீர்வாதத்தை இன்று கட்டுகிறேன். அந்த துன்பம் வேறே வேறாக மாறி உன் வாழ்க்கையில் அதிசயங்களாக மலரப் போகிறது.
உன்னை தள்ளியவர்கள் இன்று உன்னிடம் வர வேண்டிய நிலை வரும். உன்னை விட்டு சென்றவர்கள் ஒருநாள் உன்னை பிரமாண்டமாக ஒளிரும் உச்சியில் பார்த்து அதிசயிக்கப் போகிறார்கள். நீ திரும்பி பார்க்கவும் மாட்டாய். என் தங்கமே, உன்மீது செய்த துரோகம் உன்னை தள்ளுவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்காக தெய்வம் எழுதிய ஒரு அத்தியாயம் இது. உனக்காக அம்மன் வைத்திருக்கும் திட்டம் மனிதன் தடுக்க முடியாத திட்டம். உன் உள்ளத்தில் இருக்கும் சோகத்தை நான் துடைக்க வந்திருக்கிறேன். நீ எப்போதும் பிறருக்காக வாழ்ந்தாய், அவர்களின் மகிழ்ச்சிக்காக நீ வேதனை தாங்கியிருந்தாய், உன்னை நீயே மறந்து விட்டாய். அந்த தியாகத்தையும் அம்மன் பார்த்து கொண்டிருந்தார். உன் நல்ல மனம் உன்னை எவருக்கும் கீழாக விடாது. என் தங்கமே, அம்மன் பார்த்து வைத்த சந்தோஷம் உன் வாழ்வை முழுவதுமாக நிரப்பப் போகிறது. உன் எதிர்காலம் நீ நினைத்ததே இல்லாமல் மிக பெரியதாக உருவாகிறது. இன்னும் நீயே பார்த்து அதிர்ச்சியாகி விடுவாய். உன்னுடைய கண்ணீரை கண்டு கொண்டிருந்த வானம் இன்று உன் வெற்றி மழையை பொழிய போகிறது. உன் அரவணைப்பை தள்ளியவர்கள் இன்று வருந்த போகிறார்கள். ஏன் நாம் அந்த தங்க மனதை புரிந்து கொள்ளவில்லை என்று அவர்கள் தங்களையே குற்றம் சொல்வார்கள். அம்மன் சொல்கிறார், உன் வழியில் இருந்த எல்லா தடைகளும் மேலிருந்து நான் அகற்றிவிட்டேன். இனி உனது காலடியில் விலகி விடும். உன் பணியில் வெற்றி, உன் குடும்பத்தில் ஒற்றுமை, உன் வாழ்க்கையில் ஒளி. உன்னை சுற்றி வரும் ஒவ்வொரு உடைந்த உறவும் சரியாக வேண்டியவர்கள் மட்டும் உன் வாழ்க்கையில் மீண்டும் நுழைவார்கள். சேர்ந்ததாக நடித்து துரோகம் செய்தவர்கள் முழுமையாக நீங்கிக் கொள்வார்கள். நீ ஏன் இதை எல்லாம் அனுபவிக்க வேண்டியது என்று எத்தனை தடவை நீ மனதில் கேட்டாய். காரணம் எளிது, உன் வாழ்க்கை சாதாரணமில்லை, உன் செல்லும் உயரம் சாதாரணமில்லை. சாதாரணமானவர்கள் சந்திக்கும் சோதனைகளை கடந்து விட்டாய். அதுவே உன் வலிமையின் சான்று, உன் பொறுமையின் அடையாளம், உன் நம்பிக்கையின் வெற்றி.